அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெத்து sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் பதினெட்டின் தொடர்ச்சி. தமிழ் மன்ற மாணவர்களுக்கு மேற்படி தாயுமானவர் பாடல் பழக்கமானது. எனவே நான் ஒப்புவிக்கும் போது அவர்கள் உள்ளம் சிறகடித்து பறக்கவில்லை, மாறாக அப்பாடலில் ஒன்றுவிட்டது. பேச்சு மூச்சு விடாமல் கேட்டார்கள். அப்பாடலை முடித்ததும் கையொலி பெரிதாக இருந்தது. கைகால்கள் தந்தியடித்ததையும் உடலெல்லாம் வியர்த்ததையும் நொடிப்பொழுது மறந்துவிட்டேன். மற்றோர் பாடல் என்னும் ஒலியை கேட்டு நினைவு பெற்றேன். தயங்கவில்லை, தொடங்கிவிட்டேன். பாட இல்லை, ஒப்புவிக்கத் தொடங்கினேன். கந்துகமதக் கரியை வசமா நடத்தலாம், கரடி வெம்புவி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்கம் முதுகின் மேற்கொள்ளலாம், கட்செவி எடுத்தாட்டலாம், வெந்தழலின் ரதம் வைத்தைந்து லோகத்தையும் வேதித்து விற்றுண்ணலாம், வேறொருவர் காணாமல் உலகத்துலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், மற்றொரு சரீரத்தினும் புகுதலாம், ஜலமேல் நடக்கலாம், கனல் மேல் இருக்கலாம், தன்னிகரில் சித்தி பெறலாம், சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறமரிது சத்தாகி என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேசோமயானந்தமே என்னும் மற்றொரு தாயுமானவர் பாடலை ஒரே மூச்சாக ஒப்புவித்த பிறகே ஓய்ந்தேன். அப்போதும் கையொலி பெரிதாக இருந்தது. இப்பாடலும் பாடநூலில் மனப்பாட பகுதியில் சேர்ந்தது. கேட்டிருந்தால் தாயுமானவருடைய பாடல்களில் மேலும் சிலவற்றை ஒப்புவித்திருப்பேன். அமுதத்தையும் அளவிற்கு மேல் உண்ணலாகாதே, எனவே மற்ற நிகழ்ச்சிகளுக்கு மாறினோம். வகுப்ப பாடங்களைப் போன்றே மன்ற நடவடிக்கைகள் தேவையானவை, நாட்டஞ்செலுத்த வேண்டியவை. கூடிய வரையில் எல்லா மாணவர்களும் ஏதாவது ஒரு புறப்பாட நடவடிக்கையில் பழக்கப்படும் அளவிற்கு இவற்றிற்கு நேரமும் கவனமும் பொருளும் செலவிடும் நன்னாளும் என்னாலோ. நான் இளமை பருவத்தில் அடர்ந்து நீண்ட முடியுடையவன். அதை துப்புரவாக வைத்துக் கொள்வது பெரும்பாடு. எங்கிருந்தோ ஈரும் பேனும் சேர்ந்துவிடும். முடியை கத்தரித்துக் கொண்டு கிராப் தலையனாக விரும்பினேன். தந்தையிடம் கூறினேன். அவர் உடன்பட்டார். ஆனால் அவர் அம்மா, என் பாட்டி உடன்படவில்லை. அக்கால நாட்டுப்புறங்களில் கிராப்பு தலை கிறிஸ்தவர்களின் சின்னம் என்னும் மூட நம்பிக்கையொன்று இருந்தது. அது என் பாட்டியை கெட்டியாக பிடித்து கொண்டது. கிராப் வைத்துக் கொண்டு வீட்டிற்குள் நுழைய விட மாட்டேன் என்றார். தான் எனக்கு சமைத்து போட முடியாதென்று மிரட்டினார். சமையலுக்கு மாற்றாள் இல்லை. எனவே மிரட்டலை பொருட்படுத்த நேர்ந்தது. பாதி கிணறு தாண்டும் வழியை கூறினார் என் தந்தை. வழக்கம் போல் முடியின் முன்பகுதியை மழித்துக்கொள், பின் பாதியை நீளமாக வைத்திருப்பதற்கு பதில் கத்தரித்துக்கொள் என்பது. இது சுதேசிய வழி. இந்த இந்தியன் கிராப்புக்கு பாட்டி தடை சொல்லவில்லை.
மனிதன் மேற்கொள்ளும் மாற்றம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிக்கலை கிளப்பும். தலையில் ஈரும் பேனும் சேராதிருக்கும் பொருட்டு இந்தியன் கிராப்பிற்கு மாறிய போது முக்கியமான ஒன்றை மறந்துவிட்டேன். நெய்யாடு பாக்கம் மருத்துவர் பழைய காலத்து ஆள். அவருக்கு கிராப் செய்ய தெரியாது, இந்தியன் கிராப்பும் வராது. மரபு வழி மழித்தலே தெரியும். நீண்ட கோடை விடுமுறையின் போது என் தலையை அவரிடம் நீட்டினேன். எனக்கு இந்த வேலை தெரியாது சாமி என்றார். ஒன்றும் பெரிய காரியமில்லை, மெல்ல இரண்டு முறை செய்தால் பழகி போகும் என்று யாரோ மூத்தவர் அவருக்கு தைரியம் சொன்னார். இதை அவரால் மறுக்க முடியவில்லை. கத்தரிக்கோல் என் தலைமுடியில் நடனமாடியது. முடிவில் கை கண்ணாடியை காட்டினார். எனக்கு அடக்க முடியாத அழுகை வந்தது. அழுது பயன் என்ன என்பது விளங்கவில்லை. அலுக்கும் வரை அழுதேன். அப்புறம் அவரிடம் தலை நீட்டவில்லை. கோடையில் திங்கள் தோறும் கிராப் வெட்டி கொள்ள காஞ்சிபுரத்திற்கு யாத்திரை போனேன். கல்லூரியில் சேர்ந்த பிறகும் கோடையில் இதே நிலை. கிராப் கூலியோடு பயணப்பணமும் கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. உள்ளூரில் கிராப் வெட்ட ஆள் இல்லாததால் நான் துன்பப்பட்டேன். அதுபோல் உள்ளூரில் பொறியியல் நுட்பம் தெரிந்தவர்கள் இல்லாமையால் என் தந்தையின் பயிர் தொழில் மிகவும் இடர்பட்டது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.